கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பன்னிரெண்டாம் வசனம். நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவைப் போல் வளருவான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. வசனம் பார்க்கும்போது நீதிமான் பனையைப் போல செழிப்பான் வேதத்தில் போட்டிருக்கும். பனைன்னு பார்த்தீங்கன்னா அது ஏன் கர்த்தர் பனைக்கு ஒப்பாக சொல்லியிருப்பார்? பனையில் ஏதோ ஒரு விசேஷத்தன்மை இருக்கு. பனை பார்த்தீங்கன்னா எந்த பஞ்ச காலத்துல மார்க்கெட்டு, எந்த வறட்சியான பஞ்சம் வந்த காலத்துலையுமே பனை மரம் பட்டு போகாது. பனை மரத்துல எல்லாமே பிரயோஜனம் உள்ளதுதான். பனை மரத்துல எதுவும் இது கிடையாது. பனை மரத்தோட எல்லாமே அது ஒரு பக்கம் எல்லாமே இதோட எந்த மழை வெயில் எந்த ஒரு இந்த புயல் காத்துக்கெல்லாம் வரும்போது கூட தென்னை மரங்கள் விழும், நம்ம எல்லாம் தெரிஞ்சும் பனை மரங்கள் விழாது. ஆனால் பனை மரம் லைஃப் ரொம்ப ஸ்பேன் ஜாஸ்தியாக இருக்கும். இப்படி மற்ற மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷித்தது. அதுக்கு வந்து ஒரு அந்த அதுக்கு பூர்ண வயசோட அது இருக்கும். பனை மரம் இருக்கும், ரொம்ப லாங்கான ஒரு வாழ்நாள் இருக்கக்கூடியது, அநேக பிரயோஜனம் உள்ளது. அதே மாதிரி தான் மனுஷன் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு நீதிமான கர்த்தருடைய நீதிமானா இருக்கும்போது அவனுங்க லைஃப்லையுமே எந்த ஒரு வறட்சியும் கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். வறட்சி அவனுக்கு ரொம்ப செழிப்பு இருக்கு, அப்படி ரொம்ப கொடி கொடியா அப்படின்னு கிடையாது. ஆனால் எதுவுமே வறட்சி அப்படிங்கிறத கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். அவனுக்கு தேவை செஞ்சு போஷிப்பார். அவனும் அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பான் பனை மரத்தை போல. இந்த வேளையில நம்ம வாழ்க்கையில ஒரு சரிப்படுத்தி நம்ம நீதிமானா இருக்குமா இல்லை துன்மார்க்கனா இருக்குமா? நம்ம நம்ம நீதிமான் நினைச்சிட்டு இருப்போம், ஆனா அநேக துன்மார்க்கம் இருக்குமானால் இந்த வேளையில நம்ம ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். அது ஒரு விஷயம் எல்லா பாவங்களும் அறிக்கையிடுவோம், பரிசுத்தமாகி வேதத்தின்படி நீதிமானாக வாழ அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக கர்த்தர் உங்களை நீதிமானாக மாற்றுவார். உங்களையும் பனையை போல இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். எல்லாவற்றிலும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பூமியில் தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். ஆக அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.